ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் கடந்த நிகழ்ச்சியில் ஹதரத் நபிகள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது Salavath ஓதுவது தொடர்பாக விரிவான முறையில் திருக்குர்ஆன் நபிமொழி அடிப்படையில் இங்கே விளக்கியிருக்கின்றோம். ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு மிக விரிவான முறையில் தெளிவான முறையில் கூறியிருக்கிறார்கள். ஏந்தல் எம்பெருமானார் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவன் காலையில் விழிப்பதிலிருந்து இரவு தூங்கும் வரை அவன் என்னென்னலாம் செய்ய வேண்டும், அவற்றை எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக விளக்கி சென்றிருக்கிறார்கள். ஒருவன் காலையில் எழுந்தவுடன் பல் துலக்க வேண்டும். எவ்வாறு பல் துலக்க வேண்டும் என்பதை ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்றிருக்கிறார்கள். பல் துலக்குவது மட்டுமல்ல, ஒருவன் எவ்வாறு முகம் கழுவ வேண்டும், எவ்வாறு குளிக்க வேண்டும், எவ்வாறு ஆடை அணிய வேண்டும், எவ்வாறு உணவு உண்ண வேண்டும், எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், எவ்வாறு உறங்க வேண்டும் என்பதை ஒருவன் ஒரு நாளில் அன்றாடம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்து சென்றிருக்கிறார்கள். மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்கின்ற வழிமுறையை ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழங்கி சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு காண்பித்து தந்த அந்த ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக எப்போதும் இருக்க வேண்டும். எனவேதான் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் Salavath கூறிக்கொண்டிருக்கின்றோம். Salavath என்றால் என்ன? இறைவன் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அருள் பொழிய வேண்டும் என்று பிரார்த்திப்பதுதான் Salavath ஆகும். இதனை ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டும் என்றுதான் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபிமொழிகளில் கூறியிருக்கிறார்கள். Salavath சொல்வதால் ஏந்தல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பு கிடைத்து விடுகிறது, மாண்பு கிடைத்து விடுகிறது என்பது அல்ல. மாறாக Salavath சொல்வதால் நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது, நமக்கு அருள்கள் கிடைக்கின்றது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எனவே நம்முடைய நன்மைக்காகத்தான் நாம் Salavath கூறுகின்றோமே ஒழிய, நாம் Salavath கூறுவதால் நபிகள் நாயகத்திற்கு ஏதோ மகிமை கிடைத்து விடுகிறது என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. இறைவன் திருக்குர்ஆனில் முப்பத்தி மூணாவது அதிகாரம் ஐம்பத்தேழாவது வசனத்தில் இந்த Salavath ஓதுவது தொடர்பாக கூறியிருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் இந்த நபியின் மீது அருளை பொழிகின்றான்.
வானவர்களும் அருள் பொழிய பிரார்த்தனை செய்கின்றனர். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்களும் அன்னாரின் மீது அருள் பொழிய பிரார்த்தனை கேளுங்கள், மேலும் சலாம் கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆனால் இன்று சிலர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது Salavath ஓத தேவையில்லை, அது சிர்காகும் என்று சொல்லுகின்ற நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த ஏந்தல் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றவில்லை என்று சொன்னால் நாம் மனிதனாக வாழ்ந்திருக்க மாட்டோம். ஆனால் அவர்கள் நம்மீது எண்ணற்ற அருள்களை பொழிந்திருக்கிறார்கள். எனவே இறைவனும் அந்த நபிக்காக பிரார்த்தனை செய்யுமாறு நம்மை கூறியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நீங்கள் என் மீது Salavath கூறுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். எனவே முஸ்லிம் சமுதாயம் Salavath ஓதிக்கொண்டிருக்கிறது. ஆனால் சிலர் இஸ்லாத்தின் அடிப்படை விஷயங்களில் திருக்குர்ஆனில் உள்ளது மட்டுமே நாம் எடுக்க வேண்டும், குர்ஆனில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவர்கள் கூறுகிறார்கள், திருக்குர்ஆனில் இஸ்லாத்தின் அடிப்படை விஷயங்கள் மட்டுமே கூறப்பட்டுள்ளது, அவைகளை மட்டுமே எடுக்க வேண்டும், திருக்குர்ஆன் மட்டுமே நாம் எடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் திருக்குர்ஆனில் ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஒன்று இரண்டு இடங்களில் அல்ல, பல இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் ஈடேற்றம் கிடைக்காது என்று இறைவன் தெளிவான முறையில் கூறியிருக்கின்றான். எனவே இது தொடர்பாகவும் இந்த திருக்குர்ஆனினுடைய கட்டளை தொடர்பாகவும் நாம் மக்களுக்கு விளக்குவோமேயானால் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதின் மூலமாகத்தான் ஒருவன் ஈடேற்றம் பெற முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே இது தொடர்பாக திருக்குர்ஆனில் கூறப்பட்டிருப்பதை நாம் நேயர்களுக்கு எடுத்துச் சொல்வோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருளினால் Salavath ஓதுவனுடைய சிறப்பை பற்றி திருக்குரான் Hadhis இன் ஒளியில் நாம் உங்களுக்கு முன்னால் எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். தற்காலத்தில் சிலர் Salavath ஓதுவது பற்றி குரான் இருக்கின்றது, ஆனால் இன்ன சொற்களில் என்று குறிப்பிடுவது தவறானது என்ற அளவுக்கு மக்கள் தவறாக பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். உண்மையில் Salavath ஓதுங்கள் என்று திருக்குரானில் கட்டளை இருக்கின்றது. இந்த வசனத்தை இப்படிப்பட்ட கருத்து கொண்டவர்களும் மறுக்கவில்லை. அந்த சலவாத்து எப்படி ஓத வேண்டும் என்பதை நபிமொழியின் அடிப்படையில் நாம் எடுத்துரைக்கின்ற போது இது குரானில் எங்கே இருக்கிறது என்பது அவருடைய கேள்வியாக இருக்கின்றது. உண்மையிலேயே திருக்குரானிலேயே அதற்கான சான்று இருக்கிறது என்பதைத்தான் நாம் அடிப்படை ஆதாரமாக எடுத்து வைக்கின்றோம். ஏனென்றால் அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், மா ஆதாக்குமு ரசூலு ஃபஹ்ஸூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் யகாப். திருக்குரான் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது வசனம் எட்டில் இவ்வாறு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது, தூதர் உங்களுக்கு வழங்குவதை பெற்றுக்கொள்ளுங்கள், இந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எதை வழங்குகின்றாரோ அதனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் அவர் எதை விட்டும் உங்களை தடுக்கின்றாரோ அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கடினமான தண்டனை அளிப்பவன் ஆவான் என்று இந்த திருவசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆக திருக்குரானின் ஒளியிலே நாம் ஆய்வு செய்கின்ற போது இந்த ரசூல் எதை வழங்குகின்றாரோ அதை ஏற்றுக்கொள்வதும், எதிலிருந்து அவர் நம்மை தடுக்கின்றாரோ அதிலிருந்து விலகிக் கொள்வதும் நம்மீது கடமையாகும் என்பதை இந்த திருவசனத்தின் அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆக இந்த திருக்குரானுடைய வசனத்தின் அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Salavath ஓத வேண்டும் என்று திருக்குரான் எடுத்து கூறுகின்றது. எப்படி ஓத வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய Sunnath தின் மூலமாக அதனை நடைமுறைப்படுத்தி காட்டி வந்தார்கள் என்பதையும் சென்ற தொடரில் நாம் மிக தெளிவான முறையில் கூறி வந்தோம். இதைத்தான் திருக்குரானுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. அதாவது ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையான முறையில் பின்பற்றுவதன் மூலமாகத்தான் ஒரு நம்பிக்கையாளர் ஈடேற்றத்தை பெற முடியும் என்று திருக்குரான் மிக வலியுறுத்தி கூறுகின்றது. திருக்குரான் அதிகாரம் மூன்று வசனம் நாற்பத்தி மூன்றில் இவ்வாறு வருகிறது. குல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபியோனி யுஹிப்புக்குமுல்லாஹ். நீர் கூறுவீராக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள். இது திருவசனமாகும், திருக்குரானுடைய வசனமாகும். இந்த வசனத்தை அந்த மக்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். சலவாத்தை இந்த குறிப்பிட்ட சொற்களில் சொல்வதற்கான தேவை இல்லை என்று வாதிடக்கூடிய இந்த மக்கள் கூட இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? குல் இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நீர் கூறுவீராக நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கின்றீர்கள் என்றால் ஃபத்தபியோனி, என்னை பின்பற்றுங்கள், யுஹிப்புக்குமுல்லாஹ், அப்போது அல்லாஹ்வும் உங்களை நேசிப்பான். ஆக இறை நேசத்தை ஒரு நம்பிக்கையாளர் பெற வேண்டுமென்றால் அதற்கு அல்லாஹ் வகுத்த நிபந்தனை என்னவென்றால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கூறச் சொல்கிறான், நீங்கள் என்னை பின்பற்றியாக வேண்டும், அப்போதுதான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ஆக இறை நேசத்தை பெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அந்த Salavath ஓதுங்கள் என்று ஒரு பக்கம் திருக்குரான் கூறுகின்றது. எப்படி ஓத வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆக அந்த Sunnath தை நாம் பின்பற்றுவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அந்த நேசத்தை நாம் பெற முடியும் என்பதை இந்த இரண்டு வசனத்தையும் நாம் இணைத்து பார்க்கின்ற போது மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள முடிகின்றது. இவ்வாறு திருக்குரானில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் ஒரு மனிதனுக்கு இரட்சிப்பு, ஈடேற்றம், நஜாத் கிடைக்க முடியும் என்பதை ஹதரத் மிர்சா குலாம் அஹமத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் தம்முடைய நூலில் மிக தெளிவான முறையில் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். ஆக அந்த பதினைந்து இடங்களிலிருந்து இரண்டு இடத்தை மட்டும் குறிப்பாக உங்களுக்கு முன்னால் தற்போது எடுத்து கூறி இந்த அடிப்படையிலேயே அந்த Salavath ஓதுவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த Sunnath தை பின்பற்றுவது, அவர் எதை உங்களுக்கு தருகின்றாரோ அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற அந்த திருவசனத்தின் அடிப்படையில் தான் என்பதையும் நாம் மிக தெளிவான முறையில் உங்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆனினுடைய இரண்டு வசனங்களை இங்கே எடுத்து வைத்தார்கள். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதின் மூலமாகத்தான் ஒருவருக்கு ஈடேற்றம் கிடைக்கும் என்பது மிக தெளிவான முறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வசனம் அல்ல, Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுநர் ஹஸரத் மிர்சா குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருக்குர்ஆனிலிருந்து பதினைந்து வசனங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஹதரத் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதின் மூலமாகத்தான் ஈடேற்றம் கிடைக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் ஈடேற்றம் கிடைக்காது என்பதை மிக தெளிவான முறையில் திருக்குர்ஆன் கூறுகின்றது. நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கின்றீர்கள் என்றால் என்னை பின்பற்றுங்கள் என்று ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். திருக்குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கின்றீர்கள் என்றால் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பது திருக்குர்ஆனுடைய கட்டளை. இங்கு அழகான முறையில் எடுத்து சொன்னாங்க. எனவே இன்று பலரும் திருக்குர்ஆன் இருக்கின்றதே, திருக்குர்ஆன் இறைவனுடைய கலாம் அல்லவா, அதை பின்பற்றுவதனால் மனிதன் ஈடேற்றம் பெற முடியாதா, Hadhis களை பின்பற்றித்தான் ஆக வேண்டுமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். இது தொடர்பாக இன்னும் விளக்கினால் நன்றாக இருக்கும்.
இஸ்லாத்தை பெறுவதற்கு அல்லது தௌஹீது கிடைப்பதற்கு திருக்குர்ஆன் மற்றும் போதும் என்பதில் மாற்ற கருத்து கிடையாது. ஆனால் அந்த திருக்குர்ஆனிலிருந்து ஒரு சில ஆயத்துகள் எடுத்து அதுக்கு மட்டும் குர்ஆன் போதும் என்று ஒரு விளக்கம் கொடுத்து, ஒரு சில ஆயத்துகளை தவிர்த்து அது குர்ஆனில் இல்லாத போல் அதை எடுக்காம விட்டால் ஒருபோதும் குர்ஆனை பின்பற்றுவது ஆகாது. இப்போ குர்ஆனில் உள்ள ஆயத்து தான் எடுத்து வைத்தது. அல்லாஹனுடைய விருப்பம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருந்தால், அவனுடைய நேசம் உங்களுக்கு வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் ரசூலுல்லாவை பின்பற்றுங்கள். இதுவும் குர்ஆனில் உள்ள ஆயத்து தான். அப்போ அல்லாஹனுடைய நேசம் கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு வேணும். அதுவும் குர்ஆனுடைய கட்டளை தான். அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கும் தேவை இருக்குது. அந்த நேசம் கிடைப்பதற்கான வழி குர்ஆன் சொன்னது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுங்கள் என்பதாகும். அப்போ குர்ஆனை நாம் பின்பற்றும் போது குர்ஆனில் உள்ள அனைத்து கட்டளைகளும் பின்பற்ற வேண்டும். ஏதாவது ஒன்று மட்டும் பின்பற்றி மற்றது தவிர்க்க முடியாது. இதுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்த சஹாபத்தும் செய்திருந்தார். அந்த சஹாபத்தில் இருந்து கிடைத்த ஒரு சில வചனங்கள், அது Sunnath, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இஸ்லாத்தை நிலைநாட்டினார்கள் என்பது சஹாபத்து தான் முதல் பார்த்தது. அவ்வாறு பார்த்த அந்த சஹாபத்து அதை பின்பற்றி நடந்ததினால் அல்லாஹ்வினுடைய அருள் பெறாமல் இருக்கவில்லை என்று குர்ஆனிலே இருக்கிறது.
சாதாரணமாக Hadhis கள் எடுக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய மக்கள் சஹாபத்தையும் பின்பற்றக்கூடாது என்று சொல்றாங்க. ஆனால் குர்ஆனில் என்ன வருது? உலாய்க ஹிஸ்புல்லா, அந்த சஹாப் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த மக்கள் அல்லாஹினுடைய பிரிவினர்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவரில் திருப்தி அடைந்தான், அவர் அல்லாஹ்வில் திருப்தி அடைந்தார்கள். அது மட்டுமல்ல, கதபல்லாஹு ஃபி குலூபிஹிமுல் ஈமான், அவருடைய உள்ளங்களில் இதயங்களில் அல்லாஹ் ஈமான் எழுதி வைத்தான் என்பது கூட வருது. அதனால் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்த சஹாபத்து அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களும் ஈமான் அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் எழுதி வைத்ததும் அல்லாஹ் திருப்தி அடைந்தவர்களும் ஆவார்கள். முஹம்மதுன் ரசூலுல்லாஹி வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார், முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட இருந்தவர்கள் நிராகரிப்பவர்களுக்கு எதிரில் மிகவும் கடினமான நிலைமையில் இருந்தார்கள் என்பது கூட குர்ஆனில் வருது. இந்த ஆயத்துகள் எல்லாம் குர்ஆனில் இருக்கும்போது அந்த ஆயத்துகளும் நாம் எடுக்க வேண்டும், அதை தவிர்க்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் அடிப்படை செயல்பட வேண்டும் என்று சொல்லும்போது எவ்வாறு அது செயல்பட வேண்டும் என்பது கூடி காமித்து தந்திருக்கிறார். உதாரணமாக தொழுகை சம்பந்தமாக குர்ஆனில் இருநூறு கட்டளைகள் இருக்குது. அந்த இருநூறு கட்டளைகளும் பேணி நடக்கக்கூடிய ஒரு முசல்மான் அந்த தொழுகையின் பால் கவனம் செலுத்தும் போது அவன் எவ்வாறு தொழுக வேண்டும் என்பது குர்ஆனில் கிடையாது. சஜிதாவில் இன்னது சொல்ல வேண்டும், ருக்குவில் இன்னது சொல்ல வேண்டும், நிற்கும் போது இன்னது சொல்ல வேண்டும், சூரா ஃபாத்தியா இந்த நேரத்தில் ஓத வேண்டும், அல்லது அதுக்கு பிறகு குர்ஆன் இந்த நேரத்தில் ஓத வேண்டும் என்பது சம்பந்தமாக குர்ஆனில் எந்த ஒரு கட்டளையும் கிடையாது. அப்பொழுது இப்போ நாம் தொழுகக்கூடிய அந்த தொழுகையுடைய முறை முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்தது தான். அது நாம் எடுக்காவிட்டால் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தொழுகை தொழுக முடியாது.